அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் யாழன் ஆதி அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் யாழன் ஆதி அவர்கள். மௌனத்தின் கூர்மை. மௌனத்தின் கூர்மையை அறியாத உன் எத்தனிப்பு படபடக்கும் ஒரு பட்டத்தை போன்றது. காற்றின் கைகள் கிழிக்கலாம் அதை. வெவ்வேறாய் காய்ந்த குளங்களில் ஒன்றாய் குவிகிறது சூரிய ஒளி. இரவின் குளிரை ஒப்படைத்துவிட்டு செல்கிறேன். என் கவிதைகளுக்கான எழுத்துக்களை நட்சத்திரங்களில் இருந்து பெறுகிறாய் நீ. இருப்பினும் சந்தி பிழைகளை பற்றி கவலைப்படுகிறார்கள் வாசகர்கள். எத்தனை வடிவங்களில் திசை மாறுகிறது வாழ்க்கை, நீ கொண்டு வந்த தண்ணீரைப் போலவே. உனக்கு தெரியாத எனக்கும் எனக்கு தெரிந்த உனக்கும் என்ன இருக்கிறது இடையில் இந்த இடைவேளியை தவிர? கிளாடிக்கு செல்வதற்கு முன் ஒரு முறை சொல்லி பார்த்து கொண்டேன். அதிக உயரமில்லாத இந்த மலைக்குன்றின் பெயரையும் என் அன்பினையும். உழைப்பின் நரம்பு. உழைப்பின் நரம்புகளில் திரைகிறது குருதி. வியர்வை சுரப்பிகள் வற்றாத வடிகால்களாகின்றன. சம்மட்டி எடுத்து அடித்தும் கடப்பாரை கொண்டு நெம்பியும் புரைகிறது வாழ்க்கை. தொண்டைக்குழி வரலும் வெயிலும் மூச்சுக்குழல் அடைக்கும் துர்நாற்றமும் உயிரின் நிழலென தொடர்கின்றன. பசிமேயும் வயிறுகள், கட்டாந்தரைகள், காய்ந்த உள்ளங்களில் கொடை வெடிப்புகளும். செல்போன், சேட்டிலைட், IT, internet ஆயிரம் வந்தால் என்ன? அப்படியேதான் கிடக்கிறது உழைப்பவர் கையில் வறுமையும் துயரமும். வர்ண மாறிலி. மேய்ந்து திரும்பும் மாடுகளில் தெரியும் ஒரு வகை பச்சை வாசனை. பறவையின் சிறகில் பிரதிபலிக்கும் நீலம் வானத்திற்கானது. பூக்களில் இருந்து பட்டாம்பூச்சிகளுக்கோ அல்லது பட்டாம்பூச்சிகளில் இருந்து பூக்களுக்கோ மாறியிருக்கலாம் வர்ணங்கள். நீருக்குள் தெரியாத வண்ணம் மீனுக்கு புலப்பட்டிருக்கலாம். நீரில் உறிஞ்சிய வண்ணங்களில் மீன்கள். ஆயினும் முன்பிருந்ததைப் போல காடு இல்லை. அடர்ந்த புதர்களில் அணில்கள் பருக நிழல் கரைந்த நீர் இல்லை. உயர கிளைகளில் உட்கார்ந்து உலகம் காண முயலும் கிளியின் காலடியில் பழமேதும் இல்லை. மூங்கில் கூட்டங்களில் கூரிலை விடும் சத்தம் இப்பொழுது இல்லை. ஆயினும் காடு இருக்கிறது, காடெனும் பேரில். நன்றி, வணக்கம்.